kovai மாவட்டம் மேட்டுப்பாளையம் அருகே உள்ள Pattakkaranur கிராமத்தில் குட்டை ஒன்றில் முதலை நடமாட்டம் இருப்பதாக அப்பகுதி மக்கள் சிறுமுகை வனத்துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். இதையடுத்து கடந்த இருபத்தி நான்கு மணி நேரமாக முதலைகளை பிடிக்கும் பணியில் வனத்துறையினர் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். கடந்த பருவமழையின் போது வெள்ளப்பெருக்கில் அடித்து வரப்பட்ட முதலை Pattakkaranur குட்டையில் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் வாழ்ந்து வந்தது தெரியவந்தது. முதலையை பிடிக்க வனத்துறையினர் முயற்சி மேற்கொண்ட போது இரண்டு முதலைகள் தண்ணீரில் இருப்பது கண்டறியப்பட்டது. குட்டையில் சுமார் பத்தடி ஆழத்திற்கு தண்ணீர் நிரம்பியிருந்த நிலையில் அதனை வெளியேற்றி முதலைகளை பிடிக்க வனத்துறையினர் திட்டமிட்டனர். நேற்று காலை முதல் மோட்டார் பம்பு செட்டுகள் மூலம் தண்ணீரை வெளியேற்றும் பணி தொடங்கப்பட்டது. தண்ணீரின் அளவு அதிகமாக இருந்ததால் இப்பணி இரவு முழுவதும் தொடர்ந்தது. இரவில் மின் விளக்குகள் அமைக்கப்பட்டு ஜேசிபி இயந்திரங்கள் பாதுகாப்பு பணிக்கு நிறுத்தப்பட்டன. முதலைகள் உள்ள பகுதியைச் சுற்றி நைலான் வலைகள் அமைக்கப்பட்டு வனத்துறையினரின் கண்காணிப்பில் பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. சிறுமுகை வனச்சரக அலுவலர் மனோஜ்குமார் தலைமையிலான வனத்துறையினர் இரவு பகல் பாராமல் முதலைகளை பிடிக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். தற்போது மூன்றடி அளவிற்கு தண்ணீர் மற்றும் சேறு உள்ள நிலையில் அவற்றை அகற்றிய பின்னர் முதலைகளை பிடிக்க வனத்துறையினர் தயாராகி வருகின்றனர்.